இது பாத்தியா இந்த புத்தகம் ஜேபிஎஸ் ஹால்டேன். இந்த ஜேபிஎஸ் ஹால்டேன் இவர் வந்து ஒரு உயிர் தொகை மரபியல் விஞ்ஞானி இவர். ஆமா, என்ன பேசிக்கிட்டே இருக்க, ஒன்றும் பேச. ஓ, உடம்பு சரியில்லையா? ஐயோ, கவலைப்படாத கவலைப்படாத. இவர் சொல்றாரு, இவர் இல்லை எல்லாருமே சொல்றதா, ரோபோ டாக்டர் வந்துடும். எல்லாம் உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ரோபோ, தோட்டத்து வேலை செய்யறதுக்கு ரோபோ, எல்லாத்துக்கும் ரோபோ வந்துடும். கவலையப்படாத எல்லாம். ஆமா.
இங்கே தான் மேலே கீழே அடுக்க நிலை நிறுத்தணும்னு அறிவியலை வளர விட மாட்டேங்கிறாங்களே.
ஆ <laughs> அதை சொல்றியா? ஆமா ஆமா, உன் சொந்தக்காரர் கூட போய் வந்தாரு மகா கும்பமேளா கோ போய் வந்து சொன்னாரு. அங்க எப்படி இருக்குன்னு சொன்னதுக்கு அவர் பெரிய பக்திமான் போய் வந்துட்டு சொல்றாரு, அங்க இருக்கிற கும்பமேளா போனால நம்ம நாட்டை போல தமிழ்நாட்டை போல வர்றதுக்கு நான் ஐம்பது வருஷம் ஆகுமா? ஐம்பது வருஷம். இது ஐம்பது வருஷம். தமிழ்நாட்டில இருந்து எங்க அதிகாரி போயிருந்தாரு சைனாவுக்கு, இது மிஷின் வாங்குறதுக்காக. அவர் போயிட்டு வந்து எங்களுக்கெல்லாம் வகுப்பு எடுத்தார். எடுக்கும்போது நம்ம சைனாவை பிடிக்கிறதுக்கு ஐம்பது வருஷம் ஆகும்னு அப்போ சொன்னார். சரிங்களா? இப்படிதான் இருக்கு, வளர விட மாட்டாங்க. ஓ, இது அங்கே ஒரு பக்கம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் போட்டோ எடுக்கிறாங்க. எங்களுக்கு கொடுமை தான், அதான் வேதனையா இருக்கு. இது சிரிக்கிறதா வேதனை இருக்கு, வேதனையா தான் இருக்கு. அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவும் அதான் மனுஷன் குளிக்க முடியாத செய்ய முடியாத அந்த மாதிரி வீடியோலாம் வருது. அதெல்லாம் நினைக்கும் போது என்ன அவங்க உடம்பு சரியில்லாம போயிட்டு நம்ம ஏன் உங்க தம்பியே இங்கே போவா வருஷம் வருஷம் விடாம பாம்பன்ல பாம்பே இல்லை பம்பா பம்பா நதியில குளிச்சுட்டு வந்து ஒரு வாரம் படுத்துக்கிடுவான் இல்லையா? பம்பா நதியில குளிச்சுட்டு வந்து ஒரு வாரம் இங்க வந்து படுத்துக்கிடுவான். இதுதான் இதுதான் நடக்குது. என்ன செய்யறது? இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தவர். மூணு வயசுல இருந்தே சொல்லி தரணுமா பிள்ளைகளுக்கு. இவர் வந்து அறிவியல் பரப்புரையாளர். மூணு வயசுல இருந்தே பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும் செயல்முறை விளக்கத்தோட அப்படின்னு சொல்றாரு. அந்த சூழலை உருவாக்கணும். நம்ம கடலூர்ல பிறந்த வெங்கட்ராம ராமகிருஷ்ணன் ஒரு விஞ்ஞானி, நோபல் பரிசு வாங்கினார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ஆமா, அவரு அவரு சு வாழ்ந்த சூழலே எல்லாம் விஞ்ஞானிகள் மத்தியில தான் இருந்தது. அவங்க அப்பா விஞ்ஞானி, உயிர் வேதியியல் விஞ்ஞானி. அவங்க அம்மா வந்து உளவியலாளர். பதினெட்டு மாசம் அந்த அம்மா படிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருந்துச்சு. பதினெட்டு மாசம் குழந்தை அப்படின்னு. திரும்ப மூணு வருஷமே இங்க இங்கே வந்துட்டாங்க. எங்க குஜராத்து பரோடாவில். அங்கே வந்து அவங்க அப்பா வந்து பேராசிரியர் இருந்தார், படித்தார், செஞ்சார். இப்போ போய் நோபல் பரிசு வாங்கினாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இங்கே வர்றாரு. எங்கே? பாம்பேக்கு வர இங்கே அறிவியலாளர் மாநாட்டில் நான் கலந்துருக்காங்க. இங்கே பார்க்குற அந்த அபத்தத்தை பார்த்துட்டு இனிமேல் நான் வரவே இல்லையா, இங்கே இந்தியாவில் அறிவியல் சிந்தனை மாறினா தலைகீழ் மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
சரியில்லை சரியில்லைன்னு எஸ்கேப் ஆகி ஓடாமல் சரி பண்ண என்ன முயற்சி பண்ணணும்னு சிந்தனையாளர்கள் யோசிச்சாதானே நடக்கும்.
ஆ கரெக்ட், நீ சொல்றதா. இவங்க என்ன சொல்றாங்கன்னா பாருங்க, ஒரு சரியில்லை சரியில்லைன்னே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. சரி பண்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சிந்தனையாளர்களாம் யோசிக்கணும். விடத்தான் மாட்டேங்கிறாங்க. பிள்ளைகிட்ட பேசுறது கூட தடை பண்றாங்க. அறிவியல் கல்வி இது குறித்தெல்லாம் பேசுறதுக்கு தடை பண்றாங்க. உறவுகளே, இவர் சொன்ன மாதிரி மூணு வயசுல இருந்தே அறிவியலை சொல்லித்தரணும்.